சேலையில் மயக்கும் லியோ பட நடிகை priya anand புகைப்படத்தை பார்த்து வர்ணிக்கும் ரசிகர்கள். கடந்த 2009ஆம் ஆண்டு ஜெய் நடிப்பில் வெளிவந்த வாமன்னன் என்ற படத்தின் மூலம் tamil cinema வில் அறிமுகமானவர் priya anand. இதையடுத்து எதிர்நீச்சல், ஒரு ஊர்ல ரெண்டு ராஜா, வெய் ராஜா வெய், வணக்கம் சென்னை, கூட்டத்தில் ஒருவன் என பல படங்களில் நடித்துள்ளார். சமீபத்தில் priya anand விஜய் நடிப்பில் வெளியான லியோ படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தியிருப்பார். இதனைத் தொடர்ந்து அந்தகன், சுமோ போன்ற படங்களில் நடித்தும் வருகிறார். இந்த நிலையில் கிளாமர் புகைப்படங்களை பகிர்ந்து வரும் priya anand தற்பொழுது சேலையில் கவர்ச்சி லுக்கில் பார்த்தபடி எடுத்த புகைப்படங்கள் வைரலாகி வருது. ஸோ இந்த போட்டோஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.